வணக்கம். செல்வகுமாரின் அதிகாலை வானிலை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பிப்ரவரி நான்கு புதன்கிழமை அதிகாலை நான்கு மணி வானிலை ஆய்வறிக்கை. வானிலை அமைப்பு: நிலநடுக்கோட்டு இந்திய பெருங்கடலில் நீடித்துக் கொண்டிருக்கக்கூடிய, அதாவது கிழக்கிலிருந்து மேற்கு நோக்கி நகர்ந்து இலங்கைக்கு தெற்கே நிலநடுக்கோட்டு இந்திய பெருங்கடலில் நீடித்து கிழக்கு காற்றை இலங்கையில் ஏற்றத் தொடங்கி இருக்கக்கூடிய காற்று சுழற்சி, அதாவது கடலோடு இணைந்த காற்று சுழற்சி, அதாவது கீழடுக்கு சுழற்சி, தாழ்வு நிலை, தாழ்வு சுழற்சி நான்காம் தேதி இன்றைக்கு மழை பெய்யும் என்று நீண்ட காலத்திற்கு முன்பே அறிவிக்கப்பட்ட நிலையில, பிறகு ஐந்து ஆறு என்று அறிவிக்கப்பட்ட நிலையில இன்றைக்கு நான்காம் தேதி மதியம் முதலே மேகங்கள் சூழத் தொடங்கும். ஆங்காங்கே மழை வருவது போன்ற ஒரு வானிலையை டெல்டா மாவட்டங்கள்லையும் தென் மாவட்ட கரையோர பகுதிகளிலையும் ஏற்படுத்தும். இலங்கைக்கு ஆங்காங்கே மழைப்பொழிவையும் கொடுக்கும். இன்றைய இலங்கைக்கு எங்கே மழைப்பொழிவு கொடுக்குன்னு பார்த்தீங்கன்னா கிழக்கு மாகாணங்கள், வடக்கு கிழக்கு மாகாணங்கள்னு சொல்லலாம். ஆனால் பெரிய மழை இருக்காது இன்னைக்கு, அப்படியே தொடக்கம் லைட்டா இலங்கைக்கு தொடக்கம். இலங்கையில பரவலாக கூட ஆங்காங்கே ஆங்காங்கே பரவலான பரவலான மழை கிடையாது, எல்லா மாவட்டங்களுக்கும் ஆங்காங்கே தூறலை கொடுக்கும். இது அப்படியே படிப்படியா மதியம் டெல்டா மாவட்டங்கள்லையும் தென் கடலோரத்திலையும் ஆங்காங்கே மழை வருவது போன்ற ஒரு வானிலையை அறுவடை விவசாயிகளை ஒரு அறுவடை விவசாயிகளுக்கு ஒரு அச்சுறுத்தலை கொடுக்கும் மேகமூட்டங்கள் உருவாகும். ஒரு சில இடங்களில் தூறல் துளி விடலாம், ஆனால் அது நனைக்காது. தூறல் துளி விடலாம், கடுமையாக மிரட்டும் இன்றைக்கு. இது அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா இந்த மேகமூட்டங்கள் கொஞ்சம் கொஞ்சமா ரைஸ் ஆகி நள்ளிரவிலிருந்து கடும் மேகமூட்டமாயிடும். நாளை காலை, அதாவது வியாழக்கிழமை பிப்ரவரி ஐந்தாம் தேதி வியாழக்கிழமை அதிகாலை, அதாவது இன்றைக்கு புதன்கிழமை நள்ளிரவுக்கு பிறகு வியாழக்கிழமை அதிகாலையில பார்த்தீங்கன்னா ஒட்டுமொத்த டெல்டாவே மேகம் சூழ்ந்து காணப்படும். கருமேகம் கடுமையாக சூழ்ந்து நட்சத்திரங்கள் எல்லாம் மறைத்து இருள் சூழ்ந்து காணப்படும். அப்படியே ஆங்காங்கே ஆங்காங்கே தூறலையும் கொடுக்க தொடங்கினோம் நாளை அதிகாலை.
இதுல எங்க முதல்ல மழைப்பொழிவு, நனைக்கும் மழைப்பொழிவு, லேசான மழைப்பொழிவு தொடங்குன்னு பார்த்தீங்கன்னா கோடியக்கரைக்கும் புதுச்சேரிக்கும் இடையில கடலூர் மற்றும் மயிலாடுதுறை, காரைக்கால், நாகப்பட்டினம் மாவட்டத்திற்கு நாளை அதிகாலை நனைக்கும் மழை, லேசான மழை, ஒரு சில இடங்கள்ல மிதமான மழை கொடுக்கும். ஓரிரு இடங்கள்ல சற்று கனமழை கூட இருக்கலாம். அதுவும் ஒரு குறிப்பிட்ட குறைந்த பரப்பில். நம்ம ஏற்கனவே சொன்னோம், கடந்த மழை ஒன்றாம் தேதி மழை மன்னார்குடி நகரத்திற்கு மேற்கே வந்து பெய்தது. ஆனால் மன்னார்குடி நகரத்தில் நனைத்தது, அதற்கு தெற்கு புறம் நனைத்தது. இது அப்படியே ஒரு ட்ராக்ல ஒரத்தநாடு வரைக்கும் போனது. இப்படித்தான் சொன்னேன். இதே போல் ஆங்காங்கே இரு காற்று இணைவு எங்கே இருக்கோ, கூடுதல் இணைவு இருந்தால் நன்றா ஒரு சாதகமாக இருந்தால் அந்த இடத்துல சற்று கனமழை இருக்கும். கொஞ்சம் குறைவாக இருந்தால் மிதமான மழை இருக்கும். இன்னும் கொஞ்சம் குறைவான இருகாற்று இணைவு இருந்தால் அது நனைக்கும் மழை, லேசான மழையை கொடுக்கும். இன்னும் குறைவாக இருந்தால் மிரட்டலோடு தூறலோட போயிடும், மிரட்டல் தூறலோட போயிடும். சில இடங்கள்ல மிரட்டல் மட்டுமே இருந்துட்டு போயிடும். அப்படித்தான் இருக்கும் மழை. நாளை ஐந்தாம் தேதி இந்த வானிலை அமையும். கடலூர் மாவட்டத்தின் தெற்கு பகுதிக்கு உறுதியாக இருக்கு நனைக்கிற மழை, லேசான மழை, மிதமான மழை கூட இருக்கலாம். மயிலாடுதுறை, காரைக்கால், நாகப்பட்டினம். பிறகு அது படிப்படியா காலை பொழுது விடிந்ததும் நன்றாக உள்ளே வரும். பொழுது விடியும் என்ன, காலை பொழுது விடியும் பொழுது நன்றாக உள்ளே வரும். அது டெல்டாவின் உள்பகுதிகளுக்கு கூட ஆங்காங்கே தூறும் நனைக்கும். நாளை மதியம், அதாவது வியாழக்கிழமை பிப்ரவரி ஐந்தாம் தேதி மதியம் டெல்டாவையும் தாண்டி அப்படியே கடலூர் மயிலாடுதுறை வருவது, அப்படியே மணல்மேடு, அப்படியே பார்த்தீங்கன்னா ஜெயங்கொண்டம், அப்படியே கடலூர் மாவட்டத்தோட முட்டம், காட்டுமன்னார் கோவில், அப்படியே அதற்கு வடக்கே இருக்கக்கூடிய வீராணம் பகுதி, இந்த பகுதி அப்படியே மீன் சுருட்டி பகுதி, அப்படியே அரியலூர் மாவட்டம் ஜெயங்கொண்டம், அரியலூர், மேலும் அப்படியே தெற்கு புறமாக வந்துடும். அப்படியே காவிரி கரையோரமாக கல்லணை, திருச்சி மாவட்டத்தோட அன்பில், திருச்சி மாநகரம், அப்படியே திருவெறும்பூர் உள்ளிட்ட பகுதிகளுக்கு தெற்கே. நான் சொன்னது வந்து எல்லைக்கோடு. எஸ் சார், எங்க கோடு எங்க ஊர் சொன்னீங்கன்னு சொல்லக்கூடாது, நான் சொல்வது எல்லைக்கோடு. இந்த எல்லைக்கோடுக்கு கொஞ்சம் வடக்கு கூட போகலாம், கொஞ்சம் தெற்கு கூட அமையலாம். ஆனால் இதுக்கு தெற்கே போக போக மழை வாய்ப்பு உறுதின்னு சொல்லலாம். இப்போ நம்ம கடலூர் சொல்றோம். கடலூர் மாவட்டத்துக்கு தெற்கே வர வரதான் அதோட அளவு கொஞ்சம் கூடுதலாக இருக்கும். நனைக்கும் மழை என்பது லேசான மழையாக மாறும். அதாவது கடலூர் விட சாமியார்பேட்டை, பரங்கிப்பேட்டைக்கு கொஞ்சம் கூடுதலாக இருக்கும், அதாவது வாய்ப்பு கூடுதல். அடுத்தபடியாக அதை விட தெற்க வந்தீங்கன்னா பிச்சாவரம், சின்னக்காரமேடு, அப்படியே பார்த்தீங்கன்னா முடசலோடை இன்னும் கொஞ்சம் கூடுதலாக இருக்கும் நினைக்கிற மழைங்கிறது லேசான மழையா. அப்புறம் புவனகிரி, சிதம்பரத்துக்கு தெற்கே வர வர மயிலாடுதுறை மாவட்டம் என்பது அது மிதமான மழையாக மாறும். அது காரைக்கால் பகுதி, நாகப்பட்டினம் மாவட்ட தெற்கு பகுதிக்கு கொஞ்சம் நல்லாவே இருக்கும் மழை, லேசான மிதமான மழையாக இருக்கும். அறுவடை விவசாயிகளுக்கான ஆய்வறிக்கை இது.
அறுவடை விவசாயிகள் இந்த ஐந்தாம் தேதியும் ஆறாம் தேதியும் அறுவடையை ஒத்தி வையுங்கள் என்று கேட்டுக்கொள்வதற்காக. உள்ளே மழை குறைவா இருக்கும், ஆனா ஆங்காங்கே இருக்கும். திருச்சி மாவட்டத்துக்கும் இருக்கும், டெல்டாவின் திருவாரூர் தஞ்சாவூர் மாவட்டத்துக்கும் இருக்கும், அப்படியே உள்ளே புதுக்கோட்டைக்கு இருக்கும், சிவகங்கை ராமநாதபுரத்துக்கு இருக்கும், திண்டுக்கலுக்கு இருக்கும். நல்லா புரிஞ்சுக்கங்க. நாளைக்கு நீலகிரி, கோயம்புத்தூர், திருப்பூர் மாவட்டங்களுக்கும் வாய்ப்பு தெரிகிறது. நீலகிரியை விட கொஞ்சம் கூடுதல் வாய்ப்பு மேட்டுப்பாளையம் உள்ளிட்ட பகுதிகள், அதை விட கூடுதல் வாய்ப்பு பொள்ளாச்சி, பொள்ளாச்சியை விட கூடுதல் வாய்ப்பு வால்பாறை. திருப்பூர் மாவட்டத்தின் தாராபுரத்திற்கு கூட வாய்ப்பு தெரிகிறது, உறுதி அல்ல, தெரிகிறது. எதற்காக இது சொல்றேன்னா, அறுவடை அங்கேயும் பண்ணி செய்து கொண்டிருக்கீங்க, மக்காச்சோள அறுவடை பண்ணிட்டு இருக்கீங்க, சில இடங்கள்ல வெங்காய அறுவடை நடந்துட்டு இருக்கு, அங்கேயும் தெரிகிறது. அரியலூர் மாவட்டம் தொடங்கி அப்படியே உள்ள திருச்சி மாவட்டம், காவிரி கரையோரம் திருச்சி மாவட்டம், அப்படியே கரூர் மாவட்ட காவிரி கரையோரம், அப்படியே கோயம்புத்தூர் திருப்பூர் மாவட்டம், அதற்கு தெற்கே திண்டுக்கல், அப்படியே கோயம்புத்தூர் தெற்கு, திருப்பூர் தெற்கு, அப்படியே மதுரை, கொடைக்கானல் மலைப்பகுதி, தேனி, விருதுநகர், சிவகங்கை, ராமநாதபுரம், புதுக்கோட்டை, தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி, தென்காசி, விருதுநகர் மற்றும் தேனி. இதெல்லாம் இதுல நாளை ஐந்தாம் தேதி மாலை அல்லது முன்னிரவில கன்னியாகுமரி மாவட்டம், திருநெல்வேலி மாவட்ட எல்லை நாலுமூக்கு, ஊத்து, காக்காட்சி போன்ற பகுதிகள் தொடங்கி திருநெல்வேலி, தென்காசி மாவட்ட மேற்கு தொடர்ச்சி மலை மற்றும் விருதுநகர் மாவட்டத்தோட மேற்கு தொடர்ச்சி மலை, தேனி மாவட்டம் வரைக்கும் மிதமானது முதல் சற்று கனமழைக்கு வாய்ப்பு இருக்கு. உள்ளே திருநெல்வேலி, பாளையங்கோட்டை, தாழையுத்தூர் மற்றும் அப்படியே உள்ளே பார்த்தீங்கன்னா அதாவது கோவில்பட்டி, அதற்கு மேற்கே அதாவது ஆரல்வாய் மொழி விருதுநகர் இடைப்பட்ட அந்த சாலை தேசிய நெடுஞ்சாலைக்கு மேற்கே தென்காசி, திருநெல்வேலி, விருதுநகர் மாவட்டத்திற்கு நாளை மிதமானது முதல் சற்று கனமழை பொழிவு தெரிகிறது. சார் அப்படின்னா கடலோரம் இல்லையா? கடலோரமும் இருக்கு. உள்ளே மிதமானது முதல் சற்று கனமழை தெரிகிறது. கடலோரம் நனைக்கும் மழை, லேசான மழை இருக்கும். ஓரிரு இடங்கள்ல மிதமான மழை இருக்கும். அறிவிக்கப்பட்ட இடங்கள் உங்களுக்கு புரிந்திருக்கும்னு நினைக்கிறேன். கடலூருக்கு தெற்கே, அரியலூர் பெரம்பலூருக்கு தெற்கே, திருச்சிக்கு தெற்கே, கரூருக்கு தெற்கே, திருப்பூர் கோயம்புத்தூருக்கு தெற்கே. தெற்கேனா இந்த அறிவிக்கப்பட்ட இந்த திருப்பூர் கோயம்புத்தூர் மாவட்டம்னா அதுக்கு தெற்கு ஓரத்துல வாய்ப்பு கூடுதல், வாய்ப்பு கூடுதல். தாராபுரத்திற்கும் வாய்ப்பு இருக்கு, உறுதி அல்ல. ஆனால் அந்த இடத்தில் உள்ளவர்கள் சற்றே வானிலையை பார்த்தால் கருமேகங்கள் சூழ்வதையும் அதை தீர விசாரித்தால் எங்கேதும் ஒரு சில இடங்கள்ல மழைப்பொழிவு கொடுத்திருப்பதையும் நீங்கள் நாளை அறியலாம். இப்படியே திண்டுக்கல் மாவட்டத்தில் ஒரு சில இடங்கள்ல தூறல் நனைக்கும் மழைப்பொழிவை கொடுக்கும். இந்த அறிக்கை என்பது அறுவடை விவசாயிகளுக்கு அறுவடை தானியங்களை அறுவடையை மீட்டெடுப்பதற்கு, தானியங்களை மீட்டெடுப்பதற்கு, பத்திரப்படுத்துவதற்கு, திட்டமிடுவதற்கு திட்டமிடுதலுக்கு ஒரு முன்னெச்சரிக்கை என்று நீங்கள் எடுத்துக்கொள்ள வேண்டும். இதில் பெரிதாக மழை எதிர்நோக்கி இருக்கக்கூடாது. மழை பெய்யலாம், ஆனால் எல்லோருக்கும் இருக்காது. ஒதுக்கி ஒதுக்கி ஆங்காங்கே ஒரு சில இடங்களில் மட்டுமே மிதமான மழை இருக்கும். பெரும்பாலும் லேசாக நனைக்கும் மழைப்பொழிவு, லேசான மழைப்பொழிவு இருக்கும். தென் மாவட்ட மேற்கு பகுதியில் நிச்சயமா மிதமானது முதல் சற்று கனமழை இருக்கும். டெல்டா மற்றும் தென்கடலோரம் தென் உள்பகுதிகளில் கொஞ்சம் கூடுதல் பரப்புல நனைக்கும் லேசான மழைப்பொழிவுகள் இருக்கும். ரைட். இப்போ ஆறாம் தேதியும் இதே போல் இருக்கும். ஆனால் ஐந்தாம் தேதியை விட ஆறாம் தேதி பரப்பிலும் அளவிலும் குறைவாக இருக்கும். அறிவிக்கப்பட்ட இதே மாவட்டங்கள் இதே இடம்தான். நான் இதுல கிருஷ்ணகிரி அறிவிக்கல, திருப்பத்தூர் அறிவிக்கல. ஆனா சென்னைக்கும் செங்கல்பட்டுக்கும் அதே போல விழுப்புரத்திற்கும் கருமேகம் சூழ்ந்து தூறல் துளியை கொடுக்கலாம். அதை நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கிறோம். அங்கேயும் அறுவடை இருந்தால் கொஞ்சம் முன்னெச்சரிக்கை தேவை. ஏன்னா கடந்த ஒன்னாம் தேதி மழை லேசாக தூறலை நனைத்தை நனைக்கும் மழையை கொடுத்தது ஊத்துக்கோட்டை அருகே. இதுதான் ரைட். அடுத்தது அறுவடையை எப்ப செய்யலாம் அப்படின்னு இதுல வினா எழுப்பி கொண்டிருப்பவர்களுக்கு இன்றைக்கு வேண்டாம். இன்னைக்கு அறுவடை செஞ்சீங்கன்னா வைக்கோலை திரட்ட முடியாது, நாளை நனைந்து விடும். ரைட். அடுத்து எப்ப செய்யலாம்? அஞ்சாம் தேதி ஆறாம் தேதிக்கு பிறகு ஏழு எட்டு ஒன்பது பத்து பதினொன்னு பன்னெண்டாம் தேதி வரை அறுவடை செய்யலாம். ஏழு எட்டு ஒன்பது பத்து பதினொன்னு பன்னெண்டு ஆகிய ஆறு நாட்கள் அறுவடைக்கு உகந்த நாள். அந்த நாள் அறுவடை பண்ணுங்க. ஆனா பன்னெண்டாம் தேதி அறுவடை பண்ணீங்கன்னா பன்னெண்டாம் தேதி மாலை இரவுக்குள்ளர வைக்கோலை திரட்டிடணும். பதிமூன்றாம் தேதி பதினாலு அடுத்த மழை இதே போல். இப்போ நம்ம சொல்றோம்னா அஞ்சு ஆறு தேதி போலவே பதிமூணு பதினாலாம் தேதி அடுத்த மழை. சரி, அதுலயும் உங்களால் அறுவடை பண்ணலையா? பன்னெண்டாம் தேதிக்கு முன்னாடி அறுவடை பண்ணலையா? அதுக்கப்புறம் தான் உங்களுக்கு முதிருதா? அப்ப எப்ப அறுவடை பண்ணலாம்? பதிமூணு பதினாலு விட்டுட்டு பதினஞ்சு பதினாறு பண்ணுங்க. பதினேழு அடுத்த மழை வந்துடும். கொஞ்சம் தாமதம் அடைந்தால் பதினெட்டு வந்துடும். பதினெட்டு பத்தொன்பது இருபது கனமழை வாய்ப்பு தெரிகிறது, வலுவான நிகழ்வாக தெரிகிறது. சற்று முன்னேறி வந்து கொஞ்சம் கூடுதல் மாவட்டங்கள்ல கடலோரத்திற்கும் தெற்கையும் சற்று கனமழையாகவும் இலங்கைக்கு கன மிக கனமழை பொழிவாகவும் ஏறி வந்து பொழிவதற்கு வாய்ப்பு இருக்கு. ஆகவே இப்போ அந்த நிகழ்வு இன்னும் வங்கக்கடலுக்கு வராத காரணத்தினாலே வரும் என்று கணிக்கப்பட்டிருக்கிறது. முன்னேறி வரும் அளவிற்கு கொஞ்சம் தீவிரம் இருக்கும் என்றும் கணிக்கப்பட்டிருக்கிறது. எந்த அளவு முன்னேறும் என்பது ஆய்வில் இருக்கிறது. நீங்கள் இணைந்திருக்க வேண்டும். ஆக ஐந்து ஆறுக்கு அடுத்தபடியான மழை நாள் பதிமூணு பதினாலு, அதற்கு அடுத்த மழை நாள் பதினெட்டு பத்தொன்பது இருபது, அதற்கு அடுத்த மழை நாள் இருபத்தி நாலில் இருந்து இருபத்தி எட்டுக்குள் இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது.
பதினெட்டு பத்தொன்பது இருபதும் இருபத்தி நாலு மாத இறுதிக்குள் இருக்கக்கூடிய நிகழ்வு சற்று வலுவானது. அறுவடை செய்ய திட்டமிட்டிருப்பவர்கள் இந்த நாட்களில் மழை இருக்கும் என்பதை நினைவில் கொண்டு அறுவடை செய்ய வேண்டும். மழையை எதிர்நோக்கி இருப்பவர்கள் வரக்கூடிய பதினெட்டு பத்தொன்பது இருபது தேதி மழை எப்படி இருக்கும் என்பதை பார்க்க வேண்டும். மாத இறுதி நிகழ்வும் எப்படி இருக்கிறது என்பதை பார்க்க வேண்டும். இடையில இந்த அஞ்சு ஆறும் பதிமூணு பதினாலும் ஒரு சில இடங்கள்ல லேசான மழைப்பொழிவை கொடுக்கும். மழையை எதிர்நோக்கி இருந்தீங்கன்னா அது ஒதுக்கினால் நம்பிக்கை இழப்பு ஏற்பட்டு ஒரு விரக்தி ஏற்படும். அதனால இது அறுவடை விவசாயிகளுக்கு என்றும் மழை பெய்யலாம் என்ற ஒரு ஒதுக்கலாம் என்ற மனநிலையுடன் இருந்தால் அது எந்தவித மன பிரச்சனையையும் கொடுக்காது. ஆகவே இந்த மாத ஐந்து ஆறு பதிமூணு பதினாலு பதினெட்டு பத்தொன்பது இருபது மாத இறுதி நாட்கள் இவை மழை நாட்கள் என்பதை நினைவில் கொண்டு அறுவடைக்கு திட்டமிட்டு வானிலை அப்டேட்ஸுடன் இணைந்திருந்து பணி செய்து லாபம் அடைந்திட அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். இப்படி மார்ச் மாதத்திலும் இரண்டு நிகழ்வு இருக்கிறது. அது பிப்ரவரியை விட சற்று கூடுதல் மழைப்பொழிவை தரும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஏப்ரல் மேயிலும் மழை இருக்கு, ஆனால் வெயிலும் இருக்கும். கோடையில கோடை மழை கடும் வெயிலுக்கு இடையே சில நிகழ்வுகள் வந்து மழைப்பொழிவை கொடுக்கும். குறைந்தபட்சம் ஏப்ரலில் ஒரு நிகழ்வும் மேயில் ஒரு நிகழ்வும் மழைப்பொழிவை கொடுக்கும். அந்த நிகழ்வு மூன்று நான்கு நாட்களுக்கு நல்ல மழைப்பொழிவை ஏப்ரல் மாதம் முழுவதும் கிடையாது. கோடை அது ஏப்ரல் மே கோடை. கோடையில் வெயிலுக்கிடையே அளவான வெயில் தான், சராசரியான வெயில் தான், ஆனால் பெருசா இருக்காது. ஒரு சில நாள் இருந்தாலும் அது நாம வந்து சராசரி பழைய ஆண்டுகள்லாம் பார்க்கும் ஒப்பிடும் பொழுது சராசரி வெயில் இருக்கும். அதுக்கிடையே ஒரு சில நிகழ்வுகள் வந்து மழைப்பிடிப்பை கொடுக்கும். வெயிலுக்கிடையே கோடை மழை என்பதை நினைவில் கொள்ள வேண்டும். மழைக்காலம் போல பெய்ய மழைக்காலம் போல பெய்யாது, அதையும் நினைவில் கொள்ள வேண்டும். ஆகவே இந்த ஆண்டு மே மாத இறுதியில் முன்கூட்டியே தென்மேற்கு பருவமழை தொடங்கும். தென்மேற்கு பருவமழை கடந்த ஆண்டு போல் முன்கூட்டியே அணைகளை நிரப்பும். அரபிக்கடலில் நிகழ்வு உருவாவதற்கு வலுவான சாதகம் அரபிக்கடல் வெப்பம் உயர்கிறது. வங்கக்கடலை விட அரபிக்கடலுக்கு கூடுதல் வாய்ப்பு இருக்கிறது என்பதையும் தெரியப்படுத்த விரும்புகிறேன். இணைந்தே இருங்கள் அப்டேட்ஸுடன். இவை அனைத்தும் நீண்டகால வானிலை அறிக்கை அனைத்தும் முன்னோட்டம் கண்ணோட்டம் விரிவான அறிக்கை சமர்ப்பிக்கிறேன். இணைந்தே இருங்கள் அப்டேட்ஸுடன். நன்றி.